என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகள் உன் வாழ்க்கைக்கு அவசியமானது. என் குழந்தையே, உனக்கு ஒரு நம்பிக்கை துரோகம் நடந்து விட்டது. இந்த நம்பிக்கை துரோகம் உனக்கு நடந்ததற்கு காரணமே நீதானே. அதனால்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் உடனடியாக இதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை எப்பொழுதும் உன்னை சுற்றி நடத்துகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் சரியாக உனக்கு கணித்து கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு விஷயம் உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் செய்வது யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்பிக்கை துரோகம் என்பது உடனிருந்து கொண்டே ஒருவர் செய்கின்ற விஷயம். அதனால் உடனிருப்பவர்கள் யாரையும் நீ சந்தேகப்படவில்லை. உன்னோடு இருக்கின்ற யாரை பற்றியும் என் குழந்தை நீ யோசிக்கவில்லை. ஆனால் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை பற்றி நீ சற்று சிந்திக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க போகிறது என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் உன் முன்னிலையில் நிற்கும் பொழுதெல்லாம் உனக்கு என்ன கிடைக்கிறது, ஏது கிடைக்கிறது என்பதனை நீ சரியாக உணர வேண்டும். எதையும் எண்ணிக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதோ, எதையும் எண்ணிக்கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருப்பதற்கோ இப்பொழுது நேரமில்லை. நம்பிக்கை துரோகம் நடந்து விட்டதா, உடனே அதை வேறறுக்க வேண்டியது உன்னுடைய வேலை. மீண்டும் மீண்டும் அதற்கு நீ அனுமதி கொடுத்து கொண்டே இருப்பாயானால் இந்த வாழ்க்கை இன்னமும் உன்னை அதிக கேள்விக்குறியாக்கி நிறுத்தி வைத்து விடும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பனின் அன்பு உனக்கே உனக்கானதாக என்றும் இருக்க வேண்டும். இந்த கருப்பனின் அன்பு என்றும் உன்னை இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததை விடவும் சிறப்பான நிலைக்கு உன்னை அனுப்ப வேண்டும். எதையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருக்கின்ற கருப்பன் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றான் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன்னோடு நல்லபடியாக உறவாடி கொண்டிருக்கின்ற ஒரு நட்பு உன்னுடைய குடும்பத்திலிருந்து உனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அதாவது உன் வயதில் இருக்கின்ற உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரோடு உனக்கு நட்பு சிறு வயதிலிருந்தே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுதும் இவர்களோடு உனக்கு அத்தனை புரிதல்களும் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் வாழ்க்கையில் எந்த விஷயம் வந்தாலும் முதலில் ஓடிச் சென்று இவர்களிடத்தில்தான் நீ பகிர்ந்து கொள்கிறாய்.
எதையுமே நீ விட்டு விடுவதில்லை. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் யாரும் செய்ய வேண்டும் என்று ஒரு பொழுதுமே நாம் வற்புறுத்தியது கிடையாது. ஆனால் இந்த உறவிடம் மட்டும் எதையும் உரிமையாக சொல்வாய். எந்த ஒரு விஷயத்தையும் உரிமையாக பெற்றும் கொள்வாய். அந்த அளவிற்கு இவர்களின் மீது நீ அன்பு கொண்டு நடந்து வந்த ஒரு வாழ்க்கை பயணம் இப்பொழுது இந்த கருப்பனால் உனக்கு முடிவடைய போகின்றது. என்ன கருப்பா சொல்கின்றாய்? இத்தனை பெரிய ஒரு நட்பினை நீ முடிக்கப் போகின்றாயா? வாழ்க்கையில் நல்ல உறவு கிடைப்பதே கஷ்டம் என்பது உனக்கு தெரியாதா? அப்படி இருக்கும் பொழுது எனக்கு கிடைத்த இந்த உறவை நீ பிரிக்கப் போகிறாயா என்று. என் குழந்தையே, கருப்பன் உனக்கு ஒரு சோதனை கொடுக்கின்றேன். நான் சொல்கின்ற இந்த சோதனையில் நீ வெற்றி பெற்று விட்டாயானால் அப்பன் நிச்சயமாக உன்னிடத்தில் மன்னிப்பினை கேட்கக்கூட தயங்க மாட்டேன். அதே நேரத்தில் இந்த சோதனையில் உன் கருப்பன் நான் வெற்றி பெற்று விட்டேனானால் நிச்சயமாக நான் சொல்கின்ற இவர்களோடு ஒரு பொழுதும் உனக்கு பழக்கம் இருக்கக்கூடாது. அப்படி இவர்கள் என்ன செய்து விட்டார்கள் என்று தானே நீ யோசிக்கிறாய். என் குழந்தையே, இவர்கள் செய்த விஷயங்களை நான் என்னவென்று உனக்கு தெளிவுபடுத்த நினைக்கிறேன். இவர்கள் அப்படி என்ன விஷயத்தை செய்திருப்பார்கள் என்று நீ யோசித்து கொண்டிருக்கிறாயா? சரி, முதலில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதனை சொல்வதை விட நீ என்ன சோதனை செய்து பார்க்க வேண்டும் என்று உன் அப்பன் உனக்கு சொல்கிறேன். என் குழந்தையே, நட்பு என்றால் என்ன தெரியுமா? கஷ்டத்திலும் சந்தோஷத்திலும் பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, தனக்குள் பிரச்சனைகள் வந்தாலும் தன்னை நம்பி இந்த நட்பு நம்மிடம் சொன்ன விஷயத்தை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அதாவது உனக்கும் அவர்களுக்கும் பிரச்சனைகள் வந்த பொழுது நீ அவர்களிடத்தில் உன் வாழ்க்கையை பற்றி சொன்ன எத்தனையோ விஷயங்கள் இருக்கலாம். அந்த விஷயத்தில் எதை பற்றியும் மற்றவர்களிடத்தில் அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்க கூடாது. அப்படி பகிர்ந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் கருப்பன் நான் ஜெயித்து விட்டேன். இல்லை, அவர்கள் எதையுமே பகிர்ந்து கொள்ளவில்லை. எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் ரகசியமாகத்தான் காத்து வருகிறார்கள் என்று நீ சொல்வாயானால் நீ வெற்றி பெற்றாய் என்று அர்த்தம். அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, இன்றெல்லாம் சில மனிதர்களை நான் பார்க்கின்றேன். அத்தனை விஷயங்களையும் ஒருவரை நம்பி சொல்கிறார்கள். தன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் அவர்களிடத்தில் மட்டும் சொல்லிவிடுகின்றார்கள். ஆனால் கடைசியில் ஏதாவது ஒரு மனஸ்தாபம் இவர்களுக்குள் ஏற்படும் பொழுது அந்த விஷயம் அத்தனையையும் ஒட்டு மொத்தமாக இவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ஒட்டு மொத்தமாக இந்த விஷயத்தை இவர்களிடத்தில் சொல்லிவிடுகின்றார்கள். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை இவர்கள் சரியாக வெளிப்படுத்தி விடுகிறார்கள். இப்படியாக இந்த வாழ்க்கை எந்த விஷயத்தை கொடுத்திட்டாலும் இதையெல்லாம் என்னவென்று நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் என்னவென்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக எந்த ஒரு உறவையும் இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உன்னால் அழைத்துச் செல்ல முடியாது. உன்னோடு பிரச்சனை என்றவுடன் உன்னை பற்றிய அத்தனை விஷயங்களையும் வெளியில் சொல்கிறார்கள் என்றால் இவர்கள் செய்வதற்கு பெயர் என்ன? இதற்கு பெயர்தான் நம்பிக்கை துரோகம். என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளில் உனக்கு உண்மை இருக்கிறது என்பது புரிந்தால் நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கின்ற எந்த உறவுகளாயினும் அவர்களிடத்தில் நீ கவனமாக இரு. எல்லோரும் எப்பொழுதும் ஒரே மனநிலையோடு இருப்பதில்லை. அவரவர் நேரத்திற்கு தகுந்தாற்போல அவரவர் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல அவர்களின் மனதை மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள். தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை தனக்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறது என்பதனை பற்றியெல்லாம் இவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. என்ன நடந்தாலும் அதிலிருந்து எப்படியும் தன் வாழ்க்கை நன்றாகத்தான் இருக்கும் என்பது என்னுடைய குழந்தையின் எண்ணமாக இருந்தாலுமே என் பிள்ளையே, தெரிந்தே இது போன்றவர்களுக்கு நீ அடைக்கலம் கொடுக்க கூடாது. உனக்கு தெரிந்தே இது போன்ற மனிதர்களுக்கு ஒரு பொழுதும் நீ நல்ல இடத்தை வழங்கக்கூடாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உண்மைகளை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களிலும் இருக்கின்ற நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருந்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் உன்னை தேடி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் சரியாக தெளிவில் கொள்ள முடியும். உன்னுடைய மனது எதையும் அவ்வளவு எளிதில் விட்டுவிடுவதில்லை. உன்னுடைய மனது அவ்வளவு எளிதில் எதையும் கடந்து விடுவதில்லை. உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும், ஏது கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை எப்பொழுதும் நான் சரியாக உனக்கு கொடுத்திடுவேன் என்பது உன்னுடைய மனதிற்குள் நினைவில் இருக்கட்டும். இன்று இந்த நாளில் இந்த செய்தி உன்னை வந்து சேர வேண்டும் என்று இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த துரோகத்தினுடைய ஆட்டம் அதிகரித்து விட்டது. என்ன செய்தாலும் இவர்கள் இதனை கண்டுபிடிக்கப் போவதில்லை. நாம் தான் இவர்களை அன்பு என்ற பெயரில் ஏமாற்றி வைத்திருக்கிறோம் அல்லவா? அக்கறை என்ற பெயரில் இவர்களை நடுத்தெருவில் இழுத்துவிட காத்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது ஒரு பொழுதும் இவர்கள் நம்மை நம்பாமல் சென்று விட மாட்டார்கள் என்று சொல்லி என் குழந்தை, இவர்கள் பல கஷ்டங்களை உனக்கு கொடுக்க துணிகின்றார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு இவர்கள் கொடுத்தது எல்லாம் இதுவரையிலும் உனக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் உன் அப்பன் கருப்பன் நான் நன்கு அறிவேன். உன் அப்பன் கருப்பன் நான் இந்த விஷயத்தை நன்கு புரிந்து கொண்டேன். இனிமேலாவது உன்னை தேடி வருகின்ற மாற்றங்களை சரியாக நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை என்னவென்று நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, நம்பிக்கை துரோகம் உன்னை மட்டுமல்ல, நிச்சயமாக அவர்களையும் வாழ விடாது. நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை ஒரு நாள் அவர்களுக்கு மிக பெரிய துன்பத்தை கொடுக்கும். நாம் செய்தது எத்தனை பெரிய துரோகம் என்பதனை அவர்களுக்கு நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன தந்தேன், எதை கொடுத்தேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டு இனிமேலாவது இந்த கருப்பனின் ஆணைப்படி யார் மீதும் முழுமையான நம்பிக்கையை வைக்காதே. யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ சட்டென்று வெளிப்படுத்தி விடாதே. எல்லோரும் இங்கு நல்லவர்கள் இல்லை, அதே நேரத்தில் எல்லோரும் கெட்டவர்களும் இல்லை. என் குழந்தையே, ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுதுதான் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பது நமக்கு தெரிய வரும். அப்படி உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இதையெல்லாம் உனக்கு எப்பொழுதும் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, அறிவை விட புரிதல் மிகவும் ஆழமானது. உன்னை அறிந்தவர் பலர் இருப்பார்கள், ஆனால் உன்னை புரிந்தவர் ஒரு சிலர்தான் இருப்பார்கள். இப்படிப்பட்ட துரோகத்தை செய்தவர்கள் உன்னை புரிந்து கொண்டவர்கள் அல்ல, வேண்டும் என்றே உன்னை அழிப்பதற்காக உன்னோடு சேர்ந்தவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னை போன்ற நல்ல மனதுள்ள குழந்தைக்கு நிச்சயமாக இந்த கருப்பன் என்றும் உறுதியாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். வசதியாக வாழ்பவரை விட, வசந்தமாக வாழ்பவரை விட, யார் ஒருவன் மற்றவரையும் வாழ வைத்து தானும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றானோ அவனைத்தான் இந்த வாழ்க்கை எப்பொழுதும் திரும்பி பார்க்கும் என்பதனை புரிந்து கொள். அவர்களினுடைய வாழ்க்கைதான் வரலாறாக மாறுகிறது என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
வாழ்க்கை எப்பொழுதுமே சுலபமான ஒரு விஷயம்தான். நீ அதிகமாக யோசித்தால் மட்டும்தான் அது உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லாமும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்துவதற்காகத்தான் என்பதை தவிர இது போன்ற சில சூழ்ச்சிகளும் உன்னை பாடாய்படுத்தி எடுக்கத்தான் செய்யும். ஆனால் கருப்பன் நிற்கின்ற இந்த இடம் உன் வாழ்க்கையில் இவர்களை எல்லாம் வேரறுக்க வேண்டிய இடம். தேவையில்லாமல் இவர்களை பற்றி சிந்தித்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற எந்த ஒரு நன்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக உணர வேண்டும். உன்னோடு நான் இருந்து உன்னை வழி நடத்துகிறேன் என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனை நன்மைகளையும் நீ நிச்சயமாக ஒரு சேர பெற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருந்து நடத்துவது என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் தருவதையெல்லாம் பெறுகின்ற மனப்பக்குவம் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். வேறெதுவும் உன்னை பெரிதாக இந்த வாழ்க்கையில் சாய்த்து விடாது. வேறெந்த விஷயமும் உன்னை பெரிதாக பாதித்து விடாது. அவர்கள் செய்கின்ற பாவம், நீ அவர்களின் மீது வைத்த நம்பிக்கைக்கு அவர்கள் செய்கின்ற துரோகம், இதுவெல்லாம் ஒரு நாள் அவர்களையே சென்று சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர் மனசாட்சி அவர்களிடம் நிச்சயமாக ஒரு நாள் கேள்வி கேட்கும். உன் மீது எத்தனை பெரிய நம்பிக்கை வைத்தவர்களுக்கு நீ எவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து விட்டாய் என்று. நிச்சயமாக நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.